வணக்கம் நண்பர்களே, அருப்புக்கோட்டையிலிருந்து உங்கள் வேந்தன் ஆட்டோ உரிமையாளர். இந்த இடத்துக்கு என்ன பதிவுக்காக வந்திருக்கேன்னா, நிறைய பேர் சொன்னாங்க, இந்த மாதிரி பாலம் போட்டது மலையரசன் கோயில் பக்கத்தில் இந்த பாலம் ரொம்ப நாளாக ஒரு ஆறு மாதம் இந்த பக்கம் கோயிலுக்கும் போக விடாமல் ஸ்கூலுக்கு இங்கிட்டு தான் போவாங்க பசங்க. இந்த மண்டபம் ஒன்று இருக்குது இந்த ஏரியாவில். பயங்கரமாக ஒரு ஆறு மாதமாக இந்த ஒரு வருஷமாக வேலை பார்த்தாங்க. வேலை பார்த்து பாருங்கள், வேலை பார்த்து இப்போ ஒரு மூணு மாதம் கூட ஆகலை, அதுக்குள்ளே இந்த மாதிரி உடஞ்சிருச்சு அப்படின்னு சொன்னாங்க. அதான் வந்து பார்க்குறேன், கொஞ்சம் மோசமாக தான் இருக்குது. இது கான்ட்ராக்டு எடுத்து வேலை பார்த்தவங்க தவறா, இல்லை கான்ட்ராக்டு கொடுத்தவங்க மேலே தவறா, இதுக்கு இல்லை கவனிக்காமல் இருக்கீங்களா? இது கொஞ்சம் மண் போட்டு சரி பண்ணி கொடுத்தா இந்த பக்கம் பெரிய வண்டிலாம் போகிறது கொஞ்சம் நல்லா இருக்கும் போல். பெரிய வேலை ஒன்றும் கிடையாது. இதை ஸ்ட்ரைட்டாக கொத்தி விட்டுட்டு இதையும் அதையும் நல்லா கவனமாக நீட்டாக போட்டு கொடுத்தா நல்லாயிருக்கும். இந்த கான்ட்ராக்டர் யார் அப்படின்னு பார்த்து இது சம்மந்தப்பட்ட ஆஃபீஸர் இதை கொஞ்சம் சத்தம் போட்டு பார்க்க சொன்னால் நல்லாயிருக்கும். மக்கள் கொஞ்சம் பயத்தோடு போகிறாங்க அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. கொஞ்சம் பரவாயில்லாம தான் இருக்குது. அதனால தான் வந்து வீடியோ அப்ளை பண்ணுறேன். இதை கொஞ்சம் இப்போ உடனடியாக சரி பண்ணி கொடுத்தா நல்லாயிருக்கும். கமாண்டில் சொல்கிறவங்க சொல்லுங்கள், ஊருக்கு நன்மை நினைக்கிறவங்க கண்டிப்பாக சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.